காசாவில் அமைதியை ஏற்படுத்த நாளை எகிப்தில் உச்சி மாநாடு. இந்தியா சார்பில் நடுவண் அமைச்சர் கீர்த்தி வர்தன் பங்கேற்பார் என தகவல். மாற்றுத் திறனாளிகள் மகிழுந்து வாங்குவதற்கான ஜி.எஸ்.டி சலுகை ரத்து செய்யப்பட்டதை கைவிட வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். தமிழக வெற்றிக் கழகத்துடன் அதிமுக கூட்டணியா? சட்டப்பேரவை தேர்தலின்போது தெரியவரும் என எடப்பாடி பழனிசாமி விளக்கம். கெலவரப்பள்ளி மற்றும் சாத்தனூர் அணைகளிலிருந்து உபரி நீர் திறப்பு. தென்பெண்ணையாற்றில் வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. தீப ஒளி திருநாளையொட்டி தனியார் சொகுசு பேருந்து கட்டணம் மூன்று மடங்கு உயர்வு. சென்னையிலிருந்து நெல்லைக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வசூல். கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் தனியார் சொகுசு பேருந்துகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் எச்சரிக்கை. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் பொற்கோவிலில் இந்திரா காந்தி ராணுவ நடவடிக்கை மேற்கொண்டது தவறு என ப. சிதம்பரம் விமர்சனம். தீப ஒளி திருநாளையொட்டி ஆடைகள், நகைகள் உள்ளிட்ட பொருட்களை வாங்க திருச்சி கடைவீதிகளில் அலைமோதும் மக்கள் கூட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அருகே அரசு அனுமதியின்றி ஐந்து டன் வெடிகளை பதுக்கி வைத்திருந்த கிடங்கு மூடி முத்திரை. தேனி மாவட்டம் சுருளி அருவி பகுதியில் யானைகள் நடமாடுவதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் நீராட வனத்துறை தடை.